அந்த மிஷின் இருக்கக்கூடாதுன்னு யார் சொல்லியிருந்தாலும் அது ஒரு பைத்தியம், சரிங்களா? யார் சொன்னாங்கன்னு வேணாலும் எனக்கு சொல்லுங்க. அது எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் அது பைத்தியம்தான், புரிஞ்சதா? அதனால அது பெண் பைத்தியமா இருந்ததுன்னா இன்னும் மோசம், சரிங்களா? அதனால அது பைத்தியம். அந்த பைத்தியம் சொல்றதெல்லாம் கேட்காம மிஷின் இல்லாதவங்க கூட வாங்கி வீட்டில் போட்டுட்டு டெய்லரிங் பழகிட்டு பொழைக்கிற வழியை பாருங்க, புரியுதா? அதனால சொல்றேன் நான், இந்த மாதிரி சொல்லிட்டு திரியற ஜென்மங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டு இருக்காதீங்க. ஒழுங்கா பொழைக்கிறதுக்கு என்ன வழியோ, ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, ஒரு 4000 நார்மல் மிஷின் கிடைக்கும். ஒரு 15,000லாம் போட்டிங்கன்னா நல்ல ஜுக்கி மிஷினே கிடைக்கும், அட்டகாசமாக தைக்கும். அதை தைக்கிற வழியை பாருங்கள், தைச்சு நாளுக்கா சம்பாதிங்க. அதை விட்டுட்டு இவன் எவன் சொன்னான் அவன் சொன்னான் அது சொல்லிச்சு இது சொல்லிச்சுன்னு எங்கேயாவது அந்த மிஷினை இருக்கிற மிஷினை தூக்கி வித்துறாதீங்க. அப்புறம் அது கடவுள் உங்களை சும்மா விட மாட்டார். ஒரு வேலை நான் கொடுக்குறேன், நீ செய்யாமல் கண்டவன் பேச்சு கேட்குறியான்னு வந்துடுவார் கோத்துக்கு, புரியுதா? அப்படி இல்லைம்மா, இருந்ததுன்னா எங்கேயும் கொடுத்துறாதீங்க யார் பேச்செல்லாம் கேட்டுட்டு. இந்த வாஸ்து மாதிரி இதெல்லாம் அது நான் சொல்கிறேன் உங்களுக்கு.